மத்திய அரசின் மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, இளைஞர் விரோத, மாணவர் விரோத, மாதர் விரோத அரசின் ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை தோழர், RSPயினுடைய மாநில உறுப்பினர் தோழர் ராஜதுரை அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் பேசியிருக்கிற RSPயுடைய மதுரை மாவட்ட செயலாளரும் வழக்குரைஞருமான அருமை தோழர் இரா விஜயகோபால் அவர்களே, RSPயுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் ரமணி அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய தமிழ் மாநில குழுவினுடைய செயலாளர் தோழர் SP Venkatesan அவர்களே, பேச இருக்கிற RSPயினுடைய தமிழ் மாநில குழுவினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் ஆ ஜீவானந்தம் அவர்களே, RSPயினுடைய முன்னாள் மாநில செயலாளர் தோழர் PS Hariharan அவர்களே, மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, தோழர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியை சார்ந்த அருமை தோழர்களே, வழக்கறிஞர் பிரிவை சார்ந்த அருமை தோழர் புவியரசு அவர்களே, பகுதிவாழ் பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற ஐக்கிய தொழிற்சங்க காங்கிரசின் தமிழ் மாநில குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடத்த வேண்டிய